Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கே.பாலாஜி தயாரித்து அதிக நாட்கள் ஓடிய படம் எது அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கே.பாலாஜி தயாரித்த படங்களில் நிறைய படங்கள் 100 நாட்களுக்கு மேலேயும் தியாகம், தீர்ப்பு, நீதிபதி போன்ற படங்கள் வெள்ளி விழாவும் ஓடியிருக்கின்றன. ஆனால் அதிக நாட்கள் ஓடிய படம் எது என்று பார்ப்பதுதான் இன்றைய சிறப்பம்சம். அதை இப்பொழுது இந்த வீடியோவில் காண்போம். கே.பாலாஜி தயாரித்ததில் ஒரே ஒரு படம் மட்டும் சென்னையில் 500 நாட்கள் ஓடியுள்ளது. அந்த படம்தான் விதி. கே. விஜயன் இயக்கி சங்கர் கணேஷ் இசையமைத்து மோகன், பூர்ணிமா ஜெயராம் நடித்த படம். இந்த படம் சென்னையில் தினசரி காட்சிகளாகவும் பகல் காட்சிகளாகவும் சேர்த்து 500 நாட்கள் ஓடியிருக்கின்றன. விதி மதுரையில் வெள்ளி விழா மட்டுமே ஓடியது. இருந்தாலும் பாலாஜியின் தயாரிப்பில் பல படங்கள் வசூலில் சாதனை புரிந்திருந்தாலும் அதிக நாட்கள் ஓடியுள்ள படம் எது என்று பார்க்கும் பொழுது விதி படத்தைத்தான் சொல்ல முடியும். சென்னையில் 500 நாட்கள் ஓடிய படங்களாக இந்த விதி இருக்கிறது. மேலும் திரையிட்ட எல்லா இடங்களிலும் வசூல் மழை பொழிந்த படமாகும். எல்லோரையும் கவர்ந்த படமும் கூட. இந்த படம் பயங்கர சாதனை படமாக அமைந்தாலும் சிறு பட்ஜெட்டில் தயாராகி அதிக லாபத்தை சம்பாதித்து கொடுத்த படமாகவும் அமைகின்றன. இந்த படத்தின் வசூல் மூலம் பாலாஜிக்கு அதிக லாபம் கிடைத்தது. மிகவும் சந்தோஷமடைந்தார். மேலும் மோகன் கதாநாயகனாக நடித்து சில படங்களை அடுத்தடுத்து தயாரித்தார். ஆனால் அந்த படங்களெல்லாம் அவ்வளவு சரியாக போகவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஓசை, நிரபராதி, அன்னி இப்படி மோகன் நடித்த படங்கள் அவருக்கு விதி படத்திற்கு பின்னால் அவ்வளவாக கை கொடுக்கவில்லை. எல்லாமே சுமாராக 50 நாட்கள் என்ற கணக்கில்தான் ஓடியது. சரி வியூவர்ஸ், இந்த கணத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கணத்தை சந்திக்கிறேன். நன்றி.